பொங்கல் விழா கொண்டாட்டத்திற்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள் சென்றபோது உறியடிக்க தெரியாமல் கண்ணில் கட்டிய துணியை கழட்டி பார்த்து உறியடித்துள்ளார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள், மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் ஆகியோர் உறியடி போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியின் போது அமைச்சர் நேரு அவர்கள் உறியடி போட்டியில் கண்ணில் கட்டிய துணியை கழட்டி பார்த்து தில்லாலங்கடி வேலை செய்துள்ளார். இதற்கு இணையவாசிகள் உறியடிப்பதில் கூடவா திருட்டுத்தனம் செய்வீர்கள் என்று கருத்து பதிவிட்டு வருகின்றனர். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சீனி மற்றும் ஒரு கரும்பு 1000 ரூபாய் பரிசுத் தொகையும் நியாய விலைக் கடைகளில் வழங்கி வருகின்றனர். முதலில் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்படுவதாக அறிவித்த திமுக அரசு பின்பு மக்களின் போராட்டத்திற்கு பிறகு 1000 ரூபாய் வழங்குகின்றனர் என்று பலரும் கூறி வருகின்றனர். கடந்த ஆட்சியின் போது பொங்கல் பரிசு தொகையாக 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கூறிய திமுக அரசு தற்போது எதுவும் செய்யாமல் இருக்கின்றது என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். எதிர்க்கட்சியாக இருந்தபோது திமுகவினர் மக்களுக்கு பல கோரிக்கைகளை முன்வைத்து இருந்தனர். ஆனால் அதில் ஆளுங்கட்சியாக மாறியதும் கடந்த ஆட்சியில் நிறைவேற்றாதவற்றை தற்போது நிறைவேற்றுவதை விட்டுவிட்டு திமுகவினரும் அந்தர்பல்டி அடித்து கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை, ஏன் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது என்பதும் கவனிக்கத்தக்கது.